பாசமலப்பா வாங்க வாங்க, வணக்கம் அப்பா, வாங்க. சாப்பிட்டீங்களா காலையில்? ஃபர்ஸ்ட் லைக் அப்பா போட்டி விட்டேன். நன்றி அப்பா, நன்றிங்கப்பா. இருக்கா? Okay okay, super. Hi Roshini, வாமா வாமா. அண்ணாவை பார்க்குறியா? ரோஷினி ஹாய் சொல்பா கிட்ட. அது ஒன்று அன்னைக்கு உன்னை உன்னை சொல்லிச்சு வா. நான் கா இன்னைக்கு காலையில் சாப்பிட்டேன். ஓகே ஓகேங்கப்பா ஓகேங்கப்பா. சாப்பிட்டாச்சாக்கா? காலையில் சாப்பிட்டாச்சுமா ரோஷினி. நான் மதிய சாப்பாடு சாப்பிடல, காலையில் சாப்பிட்டாச்சு. அண்ணா இன்னைக்கு வீட்டில் தான் இருக்கார். இன்னைக்கு பெரம்பலூர் ஃபுல்லாக சடவுன். இன்னைக்கு பெரம்பலூர் ஃபுல்லாக சடவுன். அதனால் இன்னைக்கு அண்ணா வீட்டில் தான் இருக்கார், வந்துட்டார். ரோஷினிக்கு ஹாய் சொல்லியாச்சு. அப்பா என்ன ஸ்பெஷலுங்கப்பா? என்னாச்சு ரோஷினி ரெண்டு மூணு நாளாக லைவுக்கே வரல, என்னாச்சு? ஏனாக்கா சும்மா இருங்க. எப்போ உன்னை காட்டி விட்டேன் நான். அன்னைக்கு பேசினல மாப்பிள்ளை எப்படி பார்க்க, இப்போ உன்னை கேட்குறாங்க, அப்பா கேட்குறாங்க எப்படி பார்க்க, நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி.
நான் நல்லா இருக்கேங்க. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
அப்பா பார்த்து கேளு, பேசு. மாப்பிள்ளை எப்படி பார்க்கிய? மூஞ்சி இந்த பக்கம் திரும்ப, அதுக்கப்புறம் எல்லாம் திருப்ப முடியாது. நல்லா இருக்காங்கப்பா, நல்லா இருக்காங்க. என்னம்மா ரோஷினி சாப்பிட்டியம்மா? வாங்க கேப்டன் ப்ரோ, வாங்க வாங்க. வணக்கம், வந்தனம், நமஸ்கார். உங்கள் கேப்டன். வாங்க வாங்க கேப்டன் ப்ரோ. ஐயோ ஏம்மா தம்பி பேச ரொம்ப யோசிக்கிறார். அது அப்படித்தாங்கப்பா, கூச்ச சுபாவம். லைக் போட்டாச்சு சிஸ்டர். நன்றி நன்றி கேப்டன் ப்ரோ, நன்றி ப்ரோ. சாப்பிட்டேன். ஓகே ஓகே ரோஷினிம்மா, ஓகே. யார் சிஸ்டர் அந்த ஹீரோ? நம்ம ஹீரோ தான். தெரியலையே ஹீரோ சேனலை பார்க்கலையே யாருன்ட்டு.
நம்ம வீட்டோட ஹீரோ தான் சீனு. ஹாய் ஹாய் சீனு. இன்னைக்கு பெரம்பலூர் ஃபுல்லாக சடவுன் கண்ணு, அதனால் வேலை இல்லை பட்டறையில். அதான் வீட்டுக்கு வந்துட்டாரு. சடவுன்னா வேலை உங்களுக்கு ஒர்க் இருக்காது பட்டறையில். கரண்ட்டு மூலியமாக தான் இவங்களுக்கு வேலை ஃபுல்லாக. ஹாய் சீனு, வாங்க, குட் ஆஃப்டர்நூன். அப்படியே ஒரு லைக் போட்டு பேசுங்க. அவர் அப்படி இருக்காரு, நீங்கள் இப்படி இருக்கியே எப்படி? ஏய் என்ன எதுக்கு என்ன சொல்ல வர ரோஷினி, என்ன சொல்ல வர? அக்கா அழகா இருக்கேன் தானே, மாமா நல்லா இல்லைன்னு சொல்றியா? ஆத்துக்காரா? Okay okay sister, okay captain bro. நீங்கள் லைவ்ல எனக்கு பார்த்ததே இல்லைல்ல அவரை, இன்னைக்கு தான் பார்க்குறீங்க. அவர் அப்படி இருக்காரு, அவர் நல்லா இல்லை, நான் அக்கா நல்லா இருக்கேன்னு தானே சொல்கிற. அவ இல்லை அக்காவா? அப்புறம் அக்கா அழகா இருக்கேன், மாமா நல்லா இல்லைன்னு சொல்றியா? அப்படிதானே சொல்ல வர. சொல்லு, மாமாட்ட சொல்கிறேன். குக்கிங் ஆகிட்டு இருக்கு. உருளைக்கிழங்கு முருங்கைக்காய் போட்டு புளிக்குழம்பு வைக்கிறேன். சூப்பர்ப்பா சூப்பர்ப்பா, நல்லாயிருக்கும். முருங்கைக்காயெல்லாம் போட்டால் புளிக்குழம்பு சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். பண்ணுங்க பண்ணுங்க. என்ன சொல்ல வர ரோஷினி அம்மா? சொல்லுமா சொல்லு. அக்கா நல்லா இருக்கேன்னு சொல்லு. ஃபஸ்ட் டைம் லைவ்ல பார்க்குறேன் சிஸ்டர். அப்படியா? Thank you captain bro. அவர் அதிகமாக வர மாட்டார், பேசி ஓரமாக தான் உட்காந்துருப்பார். நான் பேசிகிட்டு இருந்தா கூட லைவ்ல வந்து உட்காந்து பேச மாட்டார். அவர் லைவ்ல பேச கூச்சப்படுறாரு. நீங்கள் இந்த வாங்கு வாங்குறீங்க. அட்டாடாடா, வீட்லேயும் அப்படித்தான், வீட்லேயும் அப்படித்தான். மாப்பிள்ளை ரொம்ப கலையாக இருக்காரா? அது அப்படிதான்ப்பா, அவர் அப்படிதான். எந்த வாங்கு வாங்குறேன் நான்? அட்டடடடா. ஆ யாராவது ஒருத்தங்க பேசி தானே ஆகணும். ரெண்டு பேரும் வந்து ஊமையாக உட்காந்துருக்க முடியாதுல்ல லைவ்ல வந்து. ரெண்டு பேரும் ஊமையாக உட்காந்துருக்க முடியாதுல்ல. இப்போ அது ரொம்ப முக்கியம்.